செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்று நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. என் கண் உடைத்தவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தாள் புணர்வு. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓரிடத்து உண்மையான். அளித்து அஞ்சல் என்றவர் நீ பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்றவர் நீங்கின் அரிதாள் புணர்வு. பிரிவுரைக்கும் வன்கண்ணராயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. துறைவன் துறந்தமை தூற்றாக்கொள் முன்கை இறை இரவா நின்ற வளை. இன்னாது இனனில் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. தொடின் சுடின் நல்லது காமநோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ தீ. அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர்.